வணக்கம் உறவுகளே, இன்றைக்கி நாம் பார்க்க போகிற பதிவு பூஜை பாத்திரத்தை சுத்தப்படுத்தி வச்சாலும் அது 2 வாரம் ஆனாலும் கருத்து போகாமல் இருக்கிறதுக்கான ஒரு சின்ன டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். ரொம்ப கஷ்டப்பட்டு தேய்க்கவும் வேணாம், ஒரு நிமிஷம் போதும். நாம் பூஜை பாத்திரத்தை சுத்தம் பண்ண ஆரம்பித்ததும் எடுத்ததும் தண்ணியில் கழுவி எடுத்துடக்கூடாது. ஏன்னா எண்ணெய் பிசுக்கு எல்லா பக்கமும் ஒட்டி அப்புறம் தேய்ச்சி எடுக்க கஷ்டமாயிடும். கொஞ்சமாக அரிசி மாவு எடுத்துகிட்டு நல்லா எண்ணெய் பட்டிருக்க இடம் ஃபுல்லாமே தேய்ச்சிட்டு அந்த பிசுக்கு இல்லாமல் நல்லா தேய்ச்சி விட்டுருக்கலாம். நல்லா ஆயில் இருக்க எல்லா பக்கமுமே வச்சு நல்லா அந்த மாவை வச்சு நல்லா தேய்ச்சி விட்டுக்கலாம். அப்போ தான் அந்த எண்ணெய் பிசுக்கு எல்லாமே போயிடும். நம்ம வந்து வாரத்தில் 2 நாள் தான் வந்து விளக்குகள் வந்து விளக்கு பூஜை பொருட்கள் எல்லாத்தையுமே சுத்தப்படுத்தணும். சனிக்கிழமை வியாழக்கிழமை அந்த 2 கிழமைகளை மட்டும் விளக்குகளை சுத்தப்படுத்திக்கோங்க. இப்போது ஒரு பாத்திரத்தில் ஒரு கைப்பிடி அளவுக்கு புளி, ஒரு ஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு, பாதி லெமனை கட் பண்ணி எடுத்து புழிஞ்சு விட்டுட்டு அப்படியே அந்த தோலோடய சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு விம் ஜெல் சேர்த்துட்டு சுடுதண்ணியை நல்லா கொதிக்க வச்சுட்டு சூடாகவே சேர்த்துடணும், தண்ணி ஆறிடக்கூடாது. சூடாக சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி ஒரு நிமிஷத்துலேயே நம்ம எவ்வளோ பாத்திரங்களாக இருந்தாலும் பூஜை பாத்திரங்களை டக்குன்னு கழுவி எடுத்துக்கலாம். அதுக்கு நான் வந்துட்டு தேங்காய் நார் எடுத்திருக்கேன். இப்போ சூடோடே எடுத்து தேங்காய் நார் வச்சு அந்த லிக்விடை சேர்த்து நல்லா தேய்ச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப தேய்க்கணும்லாம் இல்லை, லைட்டாக தேய்ச்சி எடுத்தாலே வந்துட்டு அழுக்கெல்லாம் அந்த கருப்பு அழுக்கு எல்லாமே போயிடும். நல்லா உள்பக்கம் வெளிப்பக்கம் நல்லா சைட்லாம் நல்லா எண்ணெய் பிசுக்கு இல்லாமல் தேய்ச்சி எடுத்துக்கலாம். இந்த லிக்விட் வச்சு தொட்டு தேய்ச்சாலே எண்ணெய் பிசுக்கு எல்லாமே போயிடும். ரொம்பவே சூப்பராக புதுசு பாத்திரம் மாதிரி வந்துடும். நல்ல தண்ணியாக எடுத்து பாத்திரத்தில் எடுத்து கழுவிக்கோங்க. டேப்பில் வச்சு டேரெக்டாக வச்சு பூஜை பொருட்களை மட்டும் வாஷ் பண்ணிடாதீங்க. தனியாக ஒரு பாத்திரத்தில் தண்ணி எடுத்து இந்த மாதிரி கழுவி எடுத்துக்கோங்க. சின்னதாக ஒரு காட்டன் துணி வச்சு தொடச்சி எடுத்துக்கலாம். நான் சொன்ன இந்த டிப்ஸ் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்களும் இதே மாதிரி பயன்படுத்தி பூஜை பொருட்களை பளபளன்னு வச்சுக்கலாம். 2 வாரம்னாலும் கருத்து போகாது. வீடியோ பிடிச்சிருந்தா சின்னதாக லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.